பழனியம்மா இங்க வாடா, இதை கொஞ்சம் என் பக்கத்துல கூடுறேன். அடிக்க எட்டதுனாலும் டமாரு இன்னைக்கு எரிஞ்சிருவேன் சொல்லிட்டேன். ஆமா, கை எட்டலைனாலும் சரி. அவர் என்ன இப்படி அடிக்காருன்னு வராம இருந்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சொல்லுங்க, சும்மா தைரியமா சொல்லுங்க. ஒண்ணும் யாரும் உங்களுக்கு ஒண்ணும் கழுத்தெல்லாம் யாரும் அறுக்க மாட்டாங்க. நாங்க இப்படி பிரார்த்தனை பண்ணி இதுல நாங்க வந்து நன்மையை கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்களா? பிரார்த்தனை பண்ணி வண்டி வாங்கியிருக்க, பிரார்த்தனை பண்ணி வாங்கினியா? நீ வண்டி வாங்கின காலகட்டத்துல எப்படி பிரார்த்தனை பண்றதுன்னு கூட உனக்கு தெரியாது. எப்படி வாங்கின? அதுவும் 10 நாளைக்குள்ள 2 வண்டி எப்படி வாங்கின? பிரார்த்தனை பண்ணியா? சொல்லு. வரும்போது போகும்போது சாமி கும்பிட்டதுக்கே வந்துருச்சா? இதுக்குள்ள நான் சொல்றேன், இன்னைக்கு உண்மையை சொல்றேனே. அவன் இதுக்குள்ள வரும்போது எந்த நம்பிக்கையுமே இல்லாம கால் எடுத்து வச்சான் உள்ள. அவன் உண்மையை சொல்ல மாட்டான் இல்லையா? ஆனா இந்த பரதேசி சொல்ல முடியும்ல, என்ன நடக்கு, என்ன செய்யறாங்க அப்படின்னு தான் உள்ள வந்தான். சரி, ஏதோ ஒரு விக்கிரகத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, 40 நாள் மண்டல பூஜைன்னு சொல்றாங்க, நம்ம டெய்லியும் போய் வருவோமே அப்படிதான் வந்தான். சரி, அவனுடைய ஆன்மாவை நம்ம பரிசீலனை பண்ணி பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமா தெரிஞ்சது. அவனுடைய பழக்க வழக்கத்துக்கும் குணபாவத்துக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்தது. ஆன்மா வேற மாதிரி ஒரு லைனை கொடுத்துச்சு. சரி, இவனை உள்ள நிக்க வைக்கணும். எப்படி? இவனுடைய ஆன்மா வந்து வேற மாதிரி இருக்கிறதுனால அவனை நிக்க வைக்கணும். அப்போ குறைஞ்ச காலத்துல இவனை நிக்க வைக்கணும்னா இவனுக்கு என்ன பண்றது? அவன் தொழில் ரீதியா எதுல கொண்டு போகணும்னு தான் நிற்பான் அப்படின்னு நம்ம பரிசீலனை பண்ணி அதுக்கு உண்டான முயற்சி அவனுக்கு எண்ணத்தை கொடுக்கும்போது அவனே இந்த மாதிரி ஒரு லோன் வருது அப்படின்னு சொன்னான். போட்டுக்கோ. அதுக்கு சில இதுவும் சொன்னேன். ஒரு வண்டி வச்சிருக்கிற, 2 வண்டி இருக்குது, ஒரு வண்டி வித்துரு, வித்துட்டு இந்த வண்டி புது வண்டியை போடு அப்படின்னு சொன்னேன். சரின்னு அதெல்லாம் கரெக்டா செஞ்சான். ஆனா மனுஷனுக்கு ஒரு வண்டி புது வண்டி வந்துருச்சுன்னு உடனே ஆசை போச்சா? அடுத்த 10வது நாள் வேலை வருதுன்னு சொல்லி எனக்கே தெரியாத மாதிரி உடனே இன்னொரு வண்டியை போட்டு அதுக்கு ஒரு லோனை போட்டான். ஒரு வண்டிக்கு ஒரு பேங்க்ல லோன் போட்டாலே அடுத்து ஒரு மாசம் இல்லை, அந்த வருஷத்துக்குள்ள இன்னொரு இதுக்கு லோன் சாங்ஷன் ஆகிறது பைனான்ஸ்ல கூட சாத்தியமே இல்லை. 10 நாளைக்குள்ள 2 வண்டிக்கு லோன் போட்டு வண்டி எடுத்து நமக்கே தெரியாம பூஜையை போட்டு கொண்டு போய் உள்ள விட்டான். எப்படி நடந்துச்சு அவனுக்கு தெரியுமா? ஆனா அதிசயம்னு எடுத்துக்கிட்டான். 10வது நாள் இன்னொரு வண்டிக்கு லோன் கிடைக்கிற அளவுக்கு வருது அப்படின்னா இது ஒரு அதிசயம்தான். 6 மாசம் என்கிட்ட இன்னொரு வண்டி ஓடுதுன்னே சொல்லவே இல்லை. 6 மாசம் கழிச்சு மதுரைக்கு போகணுமா, எங்க போகணும் சாமி? போகும்போது நடுவழியில வண்டியை நிறுத்திட்டு பாதத்தை பிடிச்சிட்டு சாமி என்னைய மன்னிச்சிருங்கன்னா. சிரிச்சேன். என்ன சிரிக்கிய என்ன? போடா போடா, நீ எங்க பூஜை போட்டா வண்டி எப்படி கூடி ஏத்திட்டு போய் வேலைக்கு விட்டுருக்க அப்படின்னு எல்லாம் தெரியும்டா அப்படின்னு. அப்ப தெரிஞ்சுக்கிட்டுதான் இப்ப பேசாம இருந்தீங்களா? ஆமா, நீ ஏன் என்னைக்கு சொல்றிய பாப்போமே அப்படின்னு. புரிஞ்சதா? அதுக்கப்புறம் சில அவனுக்கு தெரிஞ்ச உண்மை சில இதை ஒத்துக்கிட்டான். சரி ரைட் அப்படியே போ. ஆனா இந்த தவறு ஒரு நாளைக்கு நீ கண்ணாமூடி பிதுங்கி நிப்ப. இங்கதான் இருக்கிறான் சொன்னா இல்லையான்னு கேளுங்க. இப்ப 3 மாசமா பிதுங்கின கண்ணு இன்னும் கூட கறக்க தெரியல. புரியுதா? ஒரே மாசத்துல 1.5 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கட்டணும்ல 2 வண்டிக்கும். அதுக்கு 75 இதுக்கு 75 கட்டணும். இதெல்லாம் வந்து அவங்க வெளியில பேசணும். இப்படியெல்லாம் நான் போய் வந்ததுக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. யாரு பேசணும்? இந்த லாபத்தை அடைஞ்சவங்க பேசணும். புரிஞ்சதா? ஆனா அவங்க அதை அந்த அளவுக்கு அதெல்லாம் வெளிப்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இதுல வந்த போறாமதான் அவங்க மாமனுக்கு எசிக்கி சாமிக்கு. நானும் 2 வருஷமா அவர் பின்னாடி தொங்கிட்டு தர்றேன். வந்த இவனுக்கு 6 மாசத்துக்குள்ள இவ்வளவு வேலை பண்ணி கொடுத்துட்டாரே வந்துச்சு அவருக்கு. அவருக்கு என்னமெல்லாம் பண்ணியிருக்கிறோங்கிறத அவர் மறந்துட்டாரு.
எப்படி? அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லா இடத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? கோர்ட்ல இருந்து சப்தி ஆர்டர் வந்து நோட்டீஸ் ஓட்டுனதை திருப்பி கிளிக்க வைக்க முடியுமா? இதுல அனுபவம் யாருக்காவது இருக்கா? சொல்லுங்க சாமியா. கோர்ட்ல ஆர்டர் போட்டு ஜப்திக்கு நோட்டீஸ் ஒட்டியாச்சு, அந்த நோட்டீஸை திருப்பி கிளிக்க வைக்க முடியுமா? எசக்கிக்கு அதவும் நடத்தி காமிச்சோம். நம்ம நோட்டீஸ 5வது நாள் கிழிக்க வச்சோம். கிழிச்சிட்டு உனக்கு மறுபடியும் 6 மாசம் டைம் தரோம்னு சொல்லி டைம் கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் அவர் மறந்துட்டாரு. சரியா? ஏன் சொல்றேன்னா, இப்படியே இழுத்து இழுத்து நான் கொடுக்கறதுனால அதனுடைய மதிப்பு குறைஞ்சிருதுன்னு சொல்றேன். அதுக்காக இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். வெளியில வாங்கின வட்டிக்கு வாங்கின கடனை கட்ட முடியாம பரிதவிச்சுட்டு நின்னா கண்ணாமலை பிதுங்கி போய் கண்ணீரை வடிச்சாரு. ஒரு ஆம்பளை பையன் கண்ணீர் வடிக்கானே, என்னடா பிரச்சனைன்னு கேட்டேன். இப்படி ஒரு இடத்துல 3 லட்ச ரூபா வாங்கி வட்டி கட்டல அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு. வேற என்னடா சோர்ஸ் இருக்கு அப்படின்னு. என் வீட்டுக்காரமுக்கு அரியர் பணம் வந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் வராம நிக்குது 5 வருஷமா, எவ்வளவு முயற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா. சரி போ, எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் மாத்திரம் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கொடுத்துச்சு. இத்தனை இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்து வரைக்கும் எனக்கு வரல, 5.25 லட்ச ரூபா வரணும், நானும் எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், பெண்டிங்காவே வச்சிருக்காங்க. சரி போ, இது வந்தா என்ன செய்வேன்னா அந்த பொண்ணும் சொல்லிச்சு, அந்த 3 லட்ச ரூபா கடனை கட்டுறதுக்காகவே எனக்கு அது உதவியா இருக்கும்னுச்சு. சரி போ, 3 நாளைக்குள்ள அந்த பணம் வந்துடும், அந்த கடனை கட்டு அப்படின்னு சொன்ன மறுநாள் அவன் அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறிச்சு. சொன்ன மறுநாள் காலையில பேசிட்டு போனாங்க, மறுநாள் காலையில 11 மணிக்கு பணம் ஏறிடுச்சு. சாமி அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு, நான் முதல்ல எடுத்துக்கொண்டு போய் அந்த 3 லட்ச ரூபாயை கட்டு அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு எடுத்துக்கொண்டு போய் கட்டிருச்சு. அதான் அவங்க மறந்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் ஈஸியாக தானே. அப்புறம் 2-3 விஷயங்கள் இருக்கு, குழந்தை விஷயங்கள், அதெல்லாம் விட்டுலாம் நம்ம வந்து பெருசா பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப மெடிக்கல் படிக்கிறான்னா காலேஜ் வரைக்கும் இந்த இழுச்சவாயன் தான் அதுக்கு எல்லாம் அலைஞ்சு மதுரை வரைக்கும் போய் கூட்டிட்டு போய் அதுக்கு உண்டானவங்களை பார்த்து பேசி காலேஜில் அட்மிஷன் போடுறதுக்கு என்ன பேசணும்னு சொல்லி கணேஷ்குமாரை நான் வர முடியாது நீங்க போங்கன்னு அனுப்பிச்சு வச்சு வண்டி கொடுத்து விட்டு வருஷம் 3.5-4 லட்ச ரூபா பீஸை வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு பேசி ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ண அதெல்லாம் மறந்து.